Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் ஹீரோயின் ஏதாவது அப்டேட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளும் காத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து புதுசாக அவங்களோட ஹேர் ஸ்டைலை மாற்றிருக்காங்க. New hair style new look அப்படின்னு சொல்லி. யார் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்மளோட பவித்ரா ஜனனி தாங்க. கொஞ்சம் லாங் ஹேராக வச்சுருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். நம்மளோட தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் பார்த்தீங்கன்னா நல்லா லாங் ஹேராக இருக்கும். எடுத்து பின் பண்ண மாதிரி கொஞ்சம் தொங்க விட்டு தான் போட்டிருப்பாங்க. அவங்களோட ஹேர் ஸ்டைல் எப்பயுமே ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருப்பாங்க. இப்போ அவங்க ஹேரை வந்து ரொம்பவே ஷார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபெதர் கட்டா ஸ்டெப் கட்டா அப்படின்னு தெரியல, ரொம்ப ஷார்ட்டாக கொஞ்சம் ஷார்ட்டாக தான் வெட்டிட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த ஹேர் கட்டுமே. அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த நியூ லுக் அப்படின்ற மாதிரி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஹேர் கட்டு நியூ லுக் இந்த மாதிரிலாம் வராங்க அப்படின்னா சம் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது தான் இந்த மாதிரி லுக்கெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்களோட ரசிகர்கள்லாம் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணப்பயே வந்து இல்லை இன்னும் பவித்ரா வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல, அவங்க வந்து சீரியல் எதுவும் கமிட் ஆகலைன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே ஓ இருக்குமோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா இப்போ வந்து new hair cut new look அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு அப்டேட் இருக்கும், வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன அப்படின்ட்டு. நம்மளோட பவித்ராவோட அம்மாவோட பர்த்டே போல இருக்குது, என்னோட பில்லர் அப்படின்னு சொல்லி அவங்களோட எடுத்துக்கிட்ட ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணியிருந்தாங்க நம்ம பவித்ரா ஜனனி. அம்மா பொண்ணு மாதிரியே இல்லை, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான look. Wish you happy birthday அப்படின்னு சொல்லி அவங்கள டேக் பண்ணி my pillar love you lots அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே நம்மளோட பவித்ராவுக்கு பில்லராக இருந்து அவங்கள வந்து வழிநடத்திட்டு இருக்காங்க.